இது நேற்று எடுத்த vlog தாங்க. நேற்று வந்து ஒரு 4 மணிக்கே ஸ்டார்ட் ஆயாச்சு ஒர்க்கு. கொஞ்சம் பொடி வேலைகள் இருந்தது, ப்ளஸ் வந்து பொடிகளுக்குள்ள கணக்கு வேலைகளும் இருந்தது. ரெண்டையுமே முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டும் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு தோட்டத்துக்கு போனேன். போய் கொஞ்சம் பூக்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து பூஜை ரூமில் வச்சாச்சு. ஏன்னா செவ்வாய்க்கிழமை வேறு இல்லைங்களா, அதனால் சாமி படங்களுக்கெலாம் வச்சுட்டு அதோட பார்த்திங்கன்னா வால் கிளாக் வந்து பேட்ரி வந்து தீர்ந்துருந்தது. சரின்னா அந்த பேட்ரியை எடுத்து சேஞ்ச் பண்ணி விட்டுட்டு மற்ற ஒர்க்கும் ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு சின்ன விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிறேங்க. எப்போதுமே நம்ம நினைக்கிறோம் வீட்டில் வந்து சமையல் வேலைகள் தான் அதிகம், அதுக்கு தான் டைம் எடுக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். அது தப்பான ஒரு விஷயங்க. சமையல் வந்து காய்கறிகளை கட் பண்ணி எடுத்துக்கிட்டோன்னா ஒரு மணி நேரத்தில் நம்ம முடிச்சு எடுத்துடலாங்க. ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் வருது பார்த்திங்களா, அதுதான் நமக்கு வந்து டைமிங் வந்து அதிகமாக எடுக்கும். நம்ம நினைக்காத டயத்தில் நினைக்காத ஒரு வேலை வரும்போது அடுத்த வேலையும் நமக்கு கொஞ்சம் சொணங்கி பார்க்குற மாதிரி ஆகிடும். அப்படி இப்படின்னு மணி 12:45 ஆயிடுச்சு சமையலுக்குள்ளே வரும்போது. நேற்று பார்த்திங்கன்னா சாதம் வந்து கொஞ்சம் பழைய சாதம் இருந்தது. நான் அதை எப்போதுமே தண்ணி விட்டு கஞ்சி ஆக்க மாட்டேன். லைட்டாக இந்த மாதிரி குக்கரில் வச்சு லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு ப்ரெஷர் கேட்டோன்னே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி அந்த சாதத்தோடைய பக்குவத்தை உங்களோட ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். சாதமும் பொழு பொழுப்பாக புது சாதம் மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி குக்கரோடைய அடிப்பகுதியிலையும் அந்த பிடிப்புத்தன்மை வரவே வராது. நம்ம இந்த மாதிரி வந்து சாதத்தை வந்து எடுத்து வச்சு சாப்பிடும்போது ஃபஸ்ட்டு ஒன் வந்து சாதமும் வேஸ்டேஜ் ஆகாது. செகண்ட் ஒன் வந்து நமக்கு இப்போ பனிக்காலம், அதனால் சளி பிடிக்கக்கூடிய தன்மை அதிகமாக வரும். இந்த நேரத்தில் கஞ்சியாக எடுத்துக்கிட்டோன்னா சரியாக வராது. இதில் வந்து சாம்பார் ரசம் வச்சு எடுத்துக்கும் போது உடம்புக்கும் எந்த விதமான தொந்தரவுகளும் இல்லாமல் இருக்கிறதுக்கு வசதியான மெத்தடில் இருக்கும். நேற்று வந்து உருளைக்கிழங்கும் மீன் மேக்கரும் போட்டு இஞ்சி குருமா தான் மேக் பண்ணேன். இறக்கக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நெய்யும் மல்லித்தழையும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கிட்டத்தட்ட கோழி குருமா மாதிரியே இருந்தது. மத்தியானம் வந்து சாதத்துக்கும் எடுத்துக்கிட்டோம், நைட்டு வந்து சப்பாத்தியும் போட்டு எடுத்துக்கிட்டேன். 2 பாத்திரங்களில், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏன்னா கரண்டி வச்சு எடுக்கும்போது கொஞ்சம் தண்ணி விடக்கூடிய தன்மை வரும் குருமாக்களை பொறுத்த வரைக்கும். சரின்னு மாற்றி வச்சு யூஸ் பண்ணிக்காச்சு. அதோடு பார்த்திங்கன்னா நேற்று வந்து ஒரு அண்ணா வந்து செடிகள் கொடுத்துட்டு போனாங்க. 2 கன்று வந்து வாழை மரம், செவ்வாழையில் 2 வாழைக்கன்றும் ஒரு செம்பருத்தி கன்றும் கொடுத்துட்டு போனாங்க. செவ்வாழையில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கண்ணுலேயே அடுத்த பக்க கன்று குட்டி கண்ணாக இருக்கும் போதே வந்திருந்தது. எல்லாத்தையும் செட் பண்ணி முடிச்சுட்டு நைட்டு வந்து டின்னருக்கு சப்பாத்தி போட்டு குருமா வச்சு சாப்பிட்டாச்சு.